அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Properties பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ ஏக்கர்ஸ் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்து ஒரு ஏக்கர் இருந்தாலும் கூட சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஏக்கர் உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி. எங்கே இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடி டு மதுரை போகிற ஃபோர் வே பைபாஸ் ரோட்டில் சோழபுரம் அப்படிங்கிற இடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடு முகப்புலேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் தான் இருக்குது. இங்கே ஐம்பது அடியிலேயே போர் போட்டால் தண்ணி வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. சிறிய அளவில் தோட்டம், பண்ணை வீடு, இல்லைன்னா ஆடு மாடு பால் பண்ணை வைக்கிறதுக்கு தகுந்ததான ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்கும். ஒரு ஒரே ஒரு ஏக்கர் தான் இருக்குது. பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் மொத்த விலையும் வந்து பன்னிரெண்டு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.